சமபம்.
அஷ்டஹஸ்தாம் திருநயன லசிதாம் வராகவ துரோக்தவ கேசீம் நீலமேனி ரூபம் நவரத்ன கிரீடாம் சங்கு சக்கர கதா கட்கமுசலம் ஹலம் சூலம் டமருகம் அபயவரதகஸ்தம் ரத்தவஸ்திரதாரிணி சந்தியாகால சூரிய பிரகாச சர்வாபரண பூஷிதாம் உச்சிஷ்ட வாராஹி தேவ்யை நமஹ. ஸ்ரீ VARAHI Sagayam. Nanganallur Navalar, Varahi உபாசகர், expert in karma theory, famous in medical astrology, one nought four years பாரம்பரிய ஜோதிட நிலையம், ஸ்ரீ கே என் ராஜாமணி ஐயரின் பாரம்பரிய ஜோதிட நிலையம், Chennai. W W W Sri K N Rajamani Iyer dot com. YouTube Varahi Sagayam. Call nine eight four zero two three five seven eight five. GPay double nine six two five three five seven eight five. சப்த கன்னியர்களை குலதெய்வமாக கொண்டுள்ளவர்களும் வாராகி உபாசனை செய்பவர்களும் இந்த சப்த கன்னிகையருடைய தியானத்தை முதலில் சொல்லிய பிறகே மற்ற பூஜைகளை செய்வதால் நன்மைகளை நாம் அடையலாம். பிராமி கமலேந்து சௌமிய வதனா மகேஸ்வரி லீலாயா கௌமாரி ரிபுதர்ப்ப நாச நாகாரி ஸ்ராயுதா வைஷ்ணவி வாராகி கனகோர கர்கரமுகி இந்திராட்ச வஜ்ராயுதா சாமுண்டா கணநாத ருத்ர சகிதா ரட்சாந்துமாம் மாத்ரகா. உச்சிஷ்ட வாராகி. அதில் உச்சிஷ்டம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். உச்சிஷ்டம் என்பது உணவின் உதிரி பாகங்களை குறிக்கும். இது சிவபுராணத்தில் கற்பு மனைவியின் கடமைகளில் விளக்கம். அதன்படி ஒரு பிராமண பெண் பார்வதியிடம் கூறியது போல் அவள் தன் கணவனின் உணவில் உதிரி பாகங்களை, அதாவது உச்சிஷ்டத்தை, அவளது பெரிய பொருளாக அருளாக நினைக்கின்றாள் என்றும் அவர் கொடுக்கும் எதையும் சாப்பிடுவாள். தெய்வங்கள், பிதுருக்கள், விருந்தினர்கள், வேலைக்காரர்கள், பசுக்கள் மற்றும் துறவிகளுக்கு முதலில் உரிய பங்கை வழங்காமல் அவள் ஒருபொழுதும் உணவை உண்ண மாட்டாள். கற்பு சடங்குகளை செய்யும் ஒரு மென்மையான அவள் தேவையில்லாமல் செலவு செய்யாத பெண்மணி எப்பொழுதும் முறையான உபாசனைகளை உடைய தேவதைகளுடன் வீட்டை நிர்வகிப்பதில் புத்திசாலியாக இருப்பாள். உச்சிஷ்டம் தள்ளப்பட்டவை, தாழ்ந்தவை அருவருப்பு உள்ளவை என்பதை குறிக்கும். இறைவன் இத்தகைய பொருள்களிலும் இருக்கின்றான் என்ற ஞானம் வர வேண்டும். உச்சிஷ்டம் என்றால் எச்சில் என்று பொருள் கொள்வதே அல்லாமல் உத்கிருஷ்ட சிஷ்ட சத்வஸ்து பர சம்வித்தி ரூபகா என்று பொருள்படும். ஜெகத் ஜீவன் ஈஸ்வரன் சொரூபத்தை ஆராய்ந்து மிஞ்சும் சேஷ்டமான சம்விஜான சொரூபம் எதுவோ அது என பொருள். தமிழில் எச்சில் என்றும், கன்னடத்தில் எச்சிலு என்றும், தெலுங்கில் எங்கிலி என்றும், மலையாளத்தில் எச்சம் என்றும் சொல்வார்கள். இதனுடன் தொடர்புடைய பொதுவான எதிர்மறை அர்த்தங்களுக்கு மாறாக கணவனுடைய உச்சிஷ்டத்தை மனைவி உண்பது, குருவின் உச்சிஷ்டத்தை மாணவன் உண்பது, தியாகம் அல்லது தெய்வீக காணிக்கை என சில வகையான உச்சிஷ்டத்தை உண்பது மிகவும் மதிக்கப்படுகிறது. சக்தி சம்காம தந்திரத்திலிருந்து ஒரு புராண கதையில் உள்ள தெய்வம் உச்சிஷ்டத்திலிருந்து பிறந்ததாக கூறப்படுகிறது. சிவன், பார்வதி மற்றும் விஷ்ணு, லக்ஷ்மி தெய்வ ஜோடிகள் சாப்பிடும் பொழுது தரையில் உணவு துகள்களை வீசினார். ஒரு தெய்வீக கன்னிகை உச்சிஷ்டத்திலிருந்து எழுந்து தன்னுடைய உச்சிஷ்டத்தை கேட்டார். தெய்வங்கள் அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு உச்சிஷ்ட மாதங்கினி, உச்சிஷ்ட மாதங்கி என பெயரிட்டனர். தூய்மையற்ற உச்சிஷ்ட நிலையில் வழிபடும் மற்றொரு தாந்திரீக தெய்வம் உச்சிஷ்ட கணபதி. யானை தலை கடவுளான விநாயகரின் தாந்திரீக வடிவம். அவர் உச்சிஷ்டத்திலிருந்து தனது பெயரை பெற்றார். இது போலவே இங்கு வாராகியும் உச்சிஷ்ட வாராகியாக வணங்கப்படுகிறாள். இப்படியான உச்சிஷ்ட வாராகி வராக முகமும் நீலமேனியும் மூன்று கண்களும் எட்டு கரங்களும் சங்கு, சக்கரம், கதை, கட்கம், ஹலமுசலம், கலப்பை, சூலம், டமருகம், அபயம், வரதம், சந்திர கலையுடன் கூடிய நவரத்ன கிரீட்டமும் சிவந்த வஸ்திரத்தை தரித்தவளும் சந்தியாகால சூரியனை போன்ற ஒளியுடன் கூடிய சர்வ ஆபரணங்களையும் பூண்ட உச்சிஷ்ட தேவியை நான் தியானிக்கிறேன் என்று சொல்லி உச்சிஷ்ட வாராகியின் மகா மந்திரத்தை நாம் பார்க்கலாம். இந்த மந்திரத்தை படிப்பதால் நாம் அடையும் நன்மைகள்: படிப்பில் மேன்மை, புகழ், மரியாதை, தைரியம், வராத கடன், ஆண் பெண்களுக்கு உள்ள கல்யாண தடை, உத்தியோகம், உத்தியோக உயர்வு, கோர்ட்டு வழக்குகள், திருமண முறிவு வழக்குகள், பொய்யான வழக்குகள், மோசடி வழக்குகள், மனதில் ஏற்படும் குழப்பங்கள், மனக்கஷ்டங்கள், அடுத்தவர்கள் செய்யும் தொல்லைகள் ஆகிய செய்வினை, ஏவல், பில்லி சூன்யங்கள் தீர்ப்பவும், இதை உங்கள் குருவிடம் உரையறிந்து செய்யவும், வெளிநாட்டில் உள்ள இடைஞ்சல்கள், காரியத்தடை போன்றவற்றிற்கும் எதிரிகளை விரட்டவும் அல்லது வசியப்படுத்தவும் இவள் உதவி செய்வாள். உச்சிஷ்ட வாராஹி மந்திரம்.
ஆச்சமனம், கணபதி தியானம், பிராணாயாமம், சங்கல்பம், குருவந்தனம் இவைகளை முறைப்படி சொல்லிய பிறகு ருஷ்யாதி நியாசகா. அஸ்ய ஸ்ரீ மகா உச்சிஷ்டவாராகி மந்திரஸ்ய பைரவ ரிஷிஹி திருஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ உச்சிஷ்டவாராகி தேவதா ஸ்ராம் பீஜம் ஸ்ரூம் சக்திஹி ஸ்ரைம் கீலகம் மம உச்சிஷ்டவாராகி பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகக. கரண்யாசக. ஸ்ராம் அங்குஷ்டாப்யாம் நமக, ஸ்ரீம் தர்ஜனீभ्यां நமக, ஸ்ரூம் தியமாப்யாம் நமக, ஸ்ரைம் அநாமிகாப்யாம் நமக, ஸ்ரௌம் கனிஷ்டிகாப்யாம் நமக, ஸ்ரஹ கரதலகரபிருஷ்டாப்யாம் நமக. ஹிருதயாதின்யாசக. ஸ்ராம் ஹிருதயாய நமக, ஸ்ரீம் சிரசே ஸ்வாஹ, ஸ்ரூம் சிகாய வஷட், ஸ்ரைம் கவச்சாய ஹும், ஸ்ரௌம் நேத்ரத்ரயாய வௌஷட், ஸ்ரஹ அஸ்திராய பட். ஓம் போர்பவஸ்வரோம் இதி திக்பந்தக தியானம்.
சமாபம்.
அஷ்டஹஸ்தாம் திருநயன லசிதாம் வராகவக்ரோக்தவ கேசீம் நீலமேனி ரூபம் நவரத்ன கிரீடாம் சங்கு சக்கர கதா கட்கமுசலம் ஹலம் சூலம் டமருகம் அபயவரதகஸ்தம் ரத்தவஸ்திரதாரிணி சந்தியாகால சூரிய பிரகாச சர்வாபரண பூஷிதாம் உச்சிஷ்டவாராஹி தேவ்யை நமஹ. லம் பிருத்திவியாத்மிகாயை கந்தம் சமர்ப்பயாமி. ஹம் ஆகாசாத்மிகாயை புஷ்பாணி சமர்ப்பயாமி. யம் வாயுவாத்மிகாயை தூமவாக்ராபயாமி. ரம் அக்னியாத்மிகாயை தீபம் தரிசயாமி. வம் அமிர்தாத்மிகாயை அமிர்தம் நைவேத்தியம் நைவேதயாமி. சம் சர்வாத்மிகாயை சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. moola mantram. உச்சஷ்டவாராகியின் மூல மந்திரத்தை நாங்கள் ஒன்பது தடவை மட்டும் இங்கே சொல்லி இருக்கின்றோம். நீங்கள் அதை ஆயிரம் தடவை படிக்க வேண்டும். ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சௌம் ஐம் ஸ்ராம் நமோ பகவதி உச்சிஷ்டவாராகி திரிலோகவசங்கரி மம காரியம் சாதய சாதய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சௌம் ஐம் ஸ்ராம் நமோ பகவதி உச்சிஷ்டவாராகி திரிலோகவசங்கரி மம காரியம் சாதய சாதய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சௌம் ஐம் ஸ்ராம் நமோ பகவதி உச்சிஷ்ட வாராஹி திரிலோக வசங்கரி மம காரியம் சாதய சாதய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சௌம் ஐம் ஸ்ராம் நமோ பகவதி உச்சிஷ்ட வாராஹி திரிலோக வசங்கரி மம காரியம் சாதய சாதய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சௌம் ஐம் ஸ்ராம் நமோ பகவதி உச்சிஷ்ட வாராஹி திரிலோக வசங்கரி மம காரியம் சாதய சாதய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சௌம் ஐம் ஸ்ராம் நமோ பகவதி உச்சிஷ்ட வாராஹி திரிலோக வசங்கரி மம காரியம் சாதய சாதய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சௌம் ஐம் ஸ்ராம் நமோ பகவதி உச்சிஷ்ட வாராஹி திரிலோக வசங்கரி மம காரியம் சாதய சாதய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சௌம் ஐம் ஸ்ராம் நமோ பகவதி உச்சிஷ்ட வாராஹி திரிலோக வசங்கரி மம காரியம் சாதய சாதய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சௌம் ஐம் ஸ்ராம் நமோ பகவதி உச்சிஷ்ட வாராஹி திரிலோக வசங்கரி மம காரியம் சாதய சாதய ஸ்வாஹா. அங்கன்யாசம் செய்யவும். ஓம் போர்பவஸ்வரோம் இது திக்விமோககா. தியானம் பஞ்சபூஜை செய்யவும். சமர்ப்பணம் மன்னிப்பு கோரல் செய்து ஜபத்தை முடிப்பதற்கு முன்பாக வாராகியினுடைய காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லி முடிக்க வேண்டும். காயத்ரி. ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ உச்சிஷ்ட வாராஹி பிரச்சோதயாத். Varahi Sagayam சேனல் வழங்கும் அடுத்து வரும் மந்திரம் அஸ்வாரூடா வாராகி மந்திரம். தசாட்சரி, ஏகதசாட்சரி, திரியோதாட்சரி, சதுர்தசாட்சரி, ஏகவிம்சதசாட்சரி. பத்து அக்ஷர மந்திரங்களும் பதினோரு அக்ஷர மந்திரங்களும் பதிமூன்று அக்ஷர மந்திரங்களும் பதினான்கு அக்ஷர மந்திரங்களும் இருபத்தோரு அக்ஷர மந்திரங்களும். அம்பாளின் தியானம், மூல மந்திரம், பூஜை, வழிபாடு, ஹோமம், அவளது நிறம், மலர்கள், வாகனம், நிவேதனம், அவள் தரும் பலன்கள் மற்றும் மந்திரம் ஜபிக்க வேண்டிய எண்ணிக்கைகள், வசிய, ஆக்கர்ஷண, மோகன, உச்சாடன, ஸ்தம்பன, வித்வேஷன, பேதன, மாரண, அஸ்வாரூடா வாராகி பிரயோகங்கள் மற்றும் இது குரு உபதேசம் பெற்று செய்வது அவசியம். நாங்கள் போடும் மந்திரங்கள் உபதேசம் இல்லாமல் படித்தால் ஏற்படும் நன்மை தீமைகளுக்கு நாங்கள் எந்த விதத்திலும் பொறுப்பாளி இல்லை என்பதை நன்கு அறியவும்.